Welcome to யோகி ஆலயம் ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு செய்யலாங்க. முதல்ல பாசிப்பருப்பு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பீர்க்கங்காய் கட் பண்ண பீர்க்கங்காயை அதில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரே ஒரு பீர்க்கங்காய் காக்கிலோ நல்லா பெருசாக இருந்ததுங்க. அதோடு நம்ம வந்துங்க ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இதோட அப்புறம் வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் ஆட் பண்ணிட்டேங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் போடலாம், நான் ஒன்று போட்டிருக்கேங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பெரிய தக்காளி ஒன்று போட்டாலும் போதுங்க. அரை ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அது நல்லது. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அதில் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க, ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனில். சால்ட்டு நல்லா தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி ஒரு விசில் விட்டிங்கனாலே போதுங்க, நல்லா வெந்துருங்க. பாசிப்பருப்பெல்லாம் சீக்கிரம் வெந்துருங்க. ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க போதும். விசில் வந்துருச்சுங்க. எடுத்து பார்த்து நல்லா கலக்கி விட்டு மாற்றிக்கலாங்க. ஒரு வாணலி எடுத்து வச்சு தாளிச்சிடலாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க.
மசி மசிஞ்சிடலாம்.
மறக்காம மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க. வாணலி மாற்றி வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தாளிச்சு விட்டுறலாங்க.
தாளிச்சிடலாங்க.
ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க.
ஆயில்
கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டு கருவேப்பிலை, மிளகாய் நல்லா போட்டு தாளிச்சு விட்டுறலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாங்க.
கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாங்க.
வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் அப்படியே நான் முழுசாக போட்டுருவேங்க.
ஏன்னா பீர்க்கங்காய் வந்து இனிப்பு இருக்குங்க.
நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அப்புறம் வேக வச்ச அந்த பருப்பு பீர்க்கங்காய் எடுத்து அதில் ஊற்றி கலக்கி விட்டுறலாங்க. கலக்கி ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லியை தூவி இறக்கி இறக்கி வச்சிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே.